தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
ஆமானு, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ஆ சொல்லு மது. இப்போ நடந்த மேரேஜுக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லையே, ஏன் அப்படி கேட்குற? இல்லை அனு, நான் மனோஜை கூப்பிட வரும்போது நீ மட்டும்தான் இருந்த. அப்போ கூட நான் கேட்டனே, ஃபேஸை எதுக்கு மறைச்சி வச்சுருக்கீங்கன்னு. அப்போவும் நீ தானே கூட இருந்த. அதான் ஒரு வேளை நீ பண்ண வேலையாக இருக்குமோன்னு கேட்டேன். மது, அது அது வந்து நான் அப்போ நீ நான் தான் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியா? ஐயோ அப்படியெல்லாம் இல்லை அனு, தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். அது அது வந்து நான். ஆமாம், இங்கே என்ன நடக்குது சித்தி? மது, உனக்கு இப்போ என்ன தான் தெரியணும்? இந்த மேரேஜை நடத்தி வச்சது நான் தான். அனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. போதுமா? நீ ஏன் எப்போ பார்த்தாலும் அணுக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க மது? என்ன பேசுகிறீங்க? நான் எதுக்காக அணுக்கிட்ட பிரச்சனை பண்ணணும்? மது அமைதியாயிரு. அப்புறம் ஏண்டி அவங்க அப்படி பேசுகிறாங்க? நான் எப்போ வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ணேன்? இது ரொம்ப புதுசால இருக்குது. இவங்க தான் பொழுதனைக்கு நம்ம ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்னடானா ரொம்ப உனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போது சந்தேகம் வரத்தானே செய்யும். மது, அப்படியெல்லாம் இல்லடி. மது, உனக்கு என்ன தான் பிரச்சனை? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். உனக்கு என்ன தெரியணும் இப்போ? நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏ அனு, வாயை திறந்து சொல்ல மாட்டேன். நீயும் தான் அந்த கல்யாணம் நடக்கணும்னு நினச்ச. நான் தான் ரஞ்சித்தை மாப்பிள்ளையாக கொண்டு வரணும்னு நினச்சேன். இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? சித்தி, இங்கே பாருங்க சித்தி, இது உங்கள் பொண்ணோட லைஃப். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் ராதா பாவம், அவளை இப்படி நம்ப வச்சு ஏமாற்றிட்டீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? என் பொண்ணுக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். அதை நீ சொல்லாத. நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேச வந்தேன். மது ப்ளீஸ், தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அனு, நான் ஒன்றும் சண்டை போடலை. அப்புறமா வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஏ மது நில்லு. என்ன சித்தி இப்படி பண்ணிட்டீங்க? அவளுக்கு ஏற்கனவே என் மேலே டவுட்டாக இருக்குது. இதில் திரும்பவும் நீங்கள் வேற இப்படி சண்டை போட்டுட்ருக்கீங்க. விடு அனு, பார்த்துக்கலாம். இல்லைனா இவ வந்து உன்னை தோண தோணன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பா. நீ என் பொண்ணோட லைஃபையே காப்பாற்றிருக்க. இத்தனை நாளாக உன்னை நான் தப்பாக நினச்சிட்டேன் அனு. சாரிம்மா அனு. ஐயோ பரவாயில்ல விடுங்க. ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அதெல்லாம் நான் எப்போவும் மறந்துட்டேன். ஆனால் நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அனு. அதெல்லாம் நான் அப்போவே மறந்துட்டேன். சரிம்மா, நான் போய் ரஞ்சித்தை பார்த்துட்டு வரேன். ராதா ரொம்ப கோவமாக இருக்கா. ரஞ்சித் வேற ரொம்ப டென்ஷனாக இருக்கான். ரஞ்சித் கிட்ட போய் பேசிட்டு வரேன். ஆ சரி, போயிட்டு வாங்க. நான் வந்து ஏதாவது பேசலான்னா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும். ஆனால் ரஞ்சித் இப்படி இருக்கிறத என்னாலையும் பார்க்க முடியலை. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியலை. ஆல்ரெடி மதுவுக்கு டவுட் வந்துருச்சு. சரிம்மா, அதனால் என்ன, விடு, நான் பார்த்துக்கிறேன். ம் சரி.
இப்போ என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ராதாவும் பாவம் தான். ஆனால் அவளை எப்படி மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது? அதனால தான் இப்படி பண்ணேன். மது, இந்த பிரச்சனைக்கு காரணமே நான் தான். என்னை மன்னிச்சிரு மது. எனக்கு வேறு வழி தெரியலை, அதான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். ரஞ்சித், என்னப்பா ஆச்சு?
ஆண்டி.
ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க? ரூமுக்கு இன்னும் போகலையா? ரொம்ப லேட்டாச்சே, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்லப்பா.
அத்தை, ரூமுக்கு போகவே பயமாக இருக்கு.
ஏன்?
ராதா ரொம்ப டென்ஷனாக இருக்கா, ரொம்ப கோவமாக வேற இருக்கா. அவளை பார்க்கவே பயமாக இருக்கு.
ஓ.
அதான் இங்கேயே உட்காந்துட்டேன்.
ரஞ்சித், ராதா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. அவளுக்கு கொஞ்சம் கோவம் வரத்தான் செய்யும். நீ தான் அவள் மனசை மாற்றி எப்படியாவது உன் கூட வாழ வைக்கணும்.
Okay aunty.
கண்டிப்பாக அவளுக்கு உன்னை பற்றி ஒரு நாள் புரியும். அந்த மனோஜ் எப்படிப்பட்டவன்னு தெரிய வரும். கண்டிப்பாக ராதா மாறிடுவா. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. ம் சரி.
ம் சரி ஆண்டி.
சரிப்பா, ரொம்ப நேரம் ஆச்சு, இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காத. எந்திரிச்சு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
மது, மது, இவ எங்கே போன? ஆளையே காணோம்.
ரக்ஷன், என் கூட பேச மாட்டியா?
உன்கிட்ட நான் எத்தனை தடவை கேட்டேன், அப்பயாச்சும் சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் நீ சொல்லலை. ராதாவை பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இப்போ இந்த மாதிரி நடந்திருக்காதே. மனோஜ் தான் பாவம். இதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வருவானான்னு கூட தெரியல. அவனுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது?
ரக்ஷன், அவனை பற்றி தெரிஞ்சா நீ இப்படியெல்லாம் பேச மாட்ட.
எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுமே. ஆனால் நீ என்கிட்ட தானே வந்து சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? அதுக்காக நீயே போய் ராதா கழுத்தில் தாலி கட்டிடுவியா? அந்த பொண்ணோட நிலைமையை யோசிச்சு பார்த்தியா என்ன? அப்படி நினச்சிருந்தேன்னா நீ இந்த காரியம் பண்ணியிருக்க மாட்ட ரஞ்சித். எனக்கு உங்ககிட்ட பேசுறது கூட விருப்பம் இல்லை ரஞ்சித். ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
ரக்ஷன், யாருமே என்கிட்ட பேச மாட்றீங்க. நீ கூட என்னை புரிஞ்சுக்க மாட்றியே. நான் தப்பு பண்ணுவேனா மாட்டேனான்னு உனக்கு தெரியாதா? நான் சொல்கிறத நம்புடா.
இதுக்கப்புறமும் உன்னை நம்பி நான் முட்டாளாக விரும்பலை. நீ எப்பவும் போல் ஆஃபீஸ்க்கு வரலாம். எப்பவும் போல் உன்னோட வேலையை கண்டினியூ பண்ணலாம். ஏன் இதை கூட சொல்கிறேன்னா, இந்த பொறுப்பை அப்பா நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் தான் ஒப்படைச்சிருக்காரு. அதனால தான் இதை கூட சொல்கிறேன். ஆனால் நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
ரக்ஷன், ஒரு நாளைக்கு உனக்கே புரியும்.
எனக்கு ஒன்றும் புரிய தேவையில்லை.
அப்படி சொல்லாத ரக்ஷன். நான் ஏன் இந்த மாதிரி பண்ணேன்னு உங்கள் எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு தெரிய வரும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. மனோஜ் எப்படிப்பட்டவன்னு நீயும் புரிஞ்சுக்குவ. அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசுகிறேன்.
ரக்ஷன், ஆமாம், இங்கே என்ன பண்ணுற?
எத்தனை தடவை உன்னை கூப்பிட்டேன்.
நான் மேலே இருந்தேன், அதான் நீ கூப்பிட்டது எனக்கு கேட்கல. ஆமாம், என்னாச்சு? நான் வரும்போது டென்ஷனாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆமாம் ரஞ்சித், நீ என்ன பண்ணுறீங்க? நீ இன்னும் தூங்கலை?
அட பாருங்கப்பா.
இவ்வளோ நேரம் என்ன திட்டிக்கிட்டு இருந்த மதுவா என் மேலே அக்கறைப்பட்டு கேட்குறது?
என்ன பண்ணுறது, ரக்ஷனோட பிரதர் ஆயிட்டியே, கேட்டுத்தான் ஆகணும். அவ ராதாவை தனியாக விட்டுட்டு நீ என்ன பண்ணுற?
ஆ அது அது வந்து மது.
ஏன் ரூம்குள்ளே போனால் அடிப்பான்னு பயமாக இருக்கோ?
ஆ அது
அடித்தா அடி வாங்கிக்கோ, தப்பு பண்ணல, அப்போ தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஏ மது, இவங்கிட்ட என்ன பேச்சு? வா போகலாம்.
பாரு, உன்னை எப்பவும் விட்டு கொடுக்காத ரக்ஷனையே எப்படி பேசுகிறான்னு. அந்த அளவுக்கு நீ காயப்படுத்தி வச்சிருக்க.
இப்படியே இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்காம எந்திரிச்சு போ.
என்னால் தான் இன்னைக்கு ரஞ்சித்தை எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கேன். ரஞ்சித்தும் சித்தியும் என்னை எதுவுமே பேச விட மாட்றாங்க. என்ன பண்ணுறது? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அனு தனியாக நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இவளை இவ்வளோ நேரம் நம்ம கீழே தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவ மேலே நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அனு, இங்கே என்ன பண்ணுற? நான் உன்னை இவ்வளோ நேரம் கீழே தேடிக்கிட்டு இருக்கேன். ரிஷி வேற தூங்கிக்கிட்டு இருக்கான். அவனை தனியாக விட்டுட்டு நீ மேலே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது அது ஒன்றும் இல்லை ரகு, சும்மா தான்.
என்ன அனு, உடம்பு சரியில்லையா என்ன? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகலாமா அனு?
இல்லை இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை ரகு, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லையே, உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. என்னன்னு சொல்லு பொண்டாட்டி.
பேசாமல் ரகு கிட்ட சொல்லிடலாமா? ஆமாம் ரகு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், அதுக்கு நீ எனக்கு கரெக்டாக பதில் சொல்லணும்.
ம், கேளு.
இப்போது ரஞ்சித் ராதா கழுத்தில் தாலி கட்டினான்ல?
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
என்ன திடீர்னு டோன் மாறுது? இவங்கிட்ட கேட்கலாமா வேணாமா? கேட்டு தான் பார்ப்போம்.
என்னன்னு சொல்லு.
இல்லை ரகு, இந்த விஷயத்தில் எனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சா நீ என்ன பண்ணுவ?
ம், அது அம்மா உன்னை வீட்டை விட்டு துரத்துறாங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக நான் துரத்தி விட்டுருவேன்.
ரகு, என்ன சொல்கிற?
ஆமாம், ராதா ரொம்ப மாறிட்டா. அவளுக்கு நீயும் துரோகம் பண்ணியிருந்தா அப்படி தான் பண்ணுவேன். என்னாச்சு? ஆனால் எனக்கு தெரியும், என்னோட அனு அந்த மாதிரி பண்ண மாட்டா. எனக்கும் உன் மேலே நம்பிக்கை இருக்கு.
ரகு,
என்னாச்சு பொண்டாட்டி உனக்கு? எனக்கு தெரியும் பொண்டாட்டி, எனக்கு தெரியாமல் நீ எதுவும் பண்ண மாட்டேன்னு. அதனால தான் அவ்வளோ நம்பிக்கையோட சொன்னேன்.
என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கா, ஆனால் நான் என்ன பண்ணேன்? ரகு, என்னை மன்னிச்சிரு. இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் காரணம். இதை எப்படி நான் உன்கிட்ட சொல்கிறது? எனக்கு பயமாக இருக்குது. நான் இதை உண்மையை சொன்னால் என்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவியோன்னு பயமாக இருக்குது ரகு.
அனு, ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க? இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ரஞ்சித் பண்ணது தப்பு தான். ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லியிருந்தா நல்லது. ஏன்னா இந்த மேரேஜை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னமாவது பண்ணியிருக்கலாம். ராதாவை லவ் பண்ணுறத என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் ரஞ்சித் இந்த மாதிரி பண்ணுவான்னு எனக்கும் தெரியாது அனு. இதெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, சரியா?
ம்.
உம்மா. சரி வா, கீழே போகலாம். ரொம்ப நேரம் ஆகுது.
ஆனால் ரகு.
இன்னும் என்ன பொண்டாட்டி?
நடந்தது நடந்து போச்சு. பழைய மாதிரி எல்லாரும் ரஞ்சித் கிட்ட சகஜமாக பேசலாமே. ரஞ்சித்தும் பாவம் தானே. வீட்டில் ரஞ்சித் எப்போ பாரு தனியாகவே இருக்காரு. எனக்கு பாவமாக இருக்குது.
அனு, ரஞ்சித் பண்ணது பெரிய தப்பு. எல்லாரும் கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருப்பாங்க, அப்புறம் மாறிடலாம். அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதனால தான் அம்மா பேசாமல் இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு தான். அப்புறம் எப்பவும் போல ரஞ்சித் கூட எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத. ஆனால் ராதாவை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது. ராதா தான் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. மது பேசியும் கூட அவ சமாதானமாகலை. அனு, நீ ஒரு தடவை ராதா கிட்ட பேசிப்பாரு.
நானா?
ஆமாம்.
ம் சரி.
ரஞ்சித் பண்ண வேலையில் அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை விட மனோஜ் நாளைக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. பாவம் அந்த பையன். நிச்சயதார்த்தம் வரை வந்து மேரேஜ் நின்று போச்சு. அவனுக்கு கஷ்டமாக தானே இருக்கும்.
ஐயோ ரகு, அவனை பற்றி தெரிஞ்சால் நீ இப்படி பேச மாட்ட.
என்னாச்சு அனு? அப்பப்போ ஏதோ திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க. ஆனால் என்னன்னு தான் சொல்ல மாட்ற.
ஒன்றும் இல்லை ரகு.
ஆமாம், கீழே போகலாமா வேணாமா? நீ இப்படியே இருந்தா எனக்கு கீழே போக தோணாது.
ரகு.
சரி சரி, சும்மா தான் சொன்னேன்.